இதே மாதிரிதான் சில நாட்களுக்கு முன்னாடி பிடிஆரையும் சொன்னாங்க, PTR வந்து டிவிக்கு போறாரு அப்படின்னு. நான் பல பேருக்கு அவரோட பாரம்பரியம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது?
அதாவது நீதி கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, அதை போய் இவனுங்க போய் படிச்சுட்டு வரணும். இந்த நீதி கட்சி இங்கே எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்குன்னு படிச்சுட்டு வரணும். அந்த நீதி கட்சியை முத முதல்ல ஒரு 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 முக்கிய புள்ளியாக அந்த கட்சியில் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் சர் பிடி தியாகராயர். அவர் யாருன்னு இவங்க படிக்கணும். காலை உணவு திட்டத்தை காமராஜர் கொண்டு வந்தேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு சென்னை மாகாணங்களுக்கு. அது யாருன்னு இவங்க போய் படிக்கணும். சரி, அதை விடுவோம். இப்போ இருக்க PTR அமைச்சருடைய அப்பா யாருன்னு இவங்க போய் படிக்கணும்.
ம் ம்
அவர் என்ன அமைச்சரில் இருந்தாருன்னு படிக்கணும். சரி, அதை விடுங்க. PTR யாருன்னு இவங்க போய் படிக்கணும். அவருக்கு இந்த அரசியலே இல்லைனாலும் அந்த அரசியலுக்கு இப்போ தான் வந்தார் அவர்.
ம்
அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு இவங்க போய் பார்க்கணும்.
ஆ
என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு பார்க்கணும்.
ம் ம்
அவருக்கு இந்த அரசியல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
ம் ம்
போங்கடான்னு தூக்கி போட்டு போயிடுவார். தக் லைஃப் தான். இன்டர்வியூவில் 2 வாட்ச் 2 கையில் கட்டிட்டு உட்காருவார்.
ஆமாம் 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 ஆமாம்.
உட்காந்துட்டு என்னங்க 2 ஆமாம் கட்டியிருக்கேன், என்கிட்ட பில்லு இருக்குது, ரைடு வர போறியா வா, ஒரு எந்த எல்லா பேப்பரும் செக் பண்ணு, நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், நான் பணக்காரன், உனக்கு என்ன, என்கிட்ட எல்லா டேக்ஸ் எல்லாமே இருக்குது, அஸ் அ சிட்டிசனாக நான் எல்லாமே வச்சுருக்கேன், ஓப்பனாக சொல்கிறவர். தக் லைஃப் கொடுப்பார்.
ம் ம்
நீங்கள் என்ன டேட்டா கொடுத்தாலும் பேசுவார். அவர் காசு, பதவி, பொருள் இதெல்லாம் எதுவும் பெருசாக இல்லை. இவர் ஏன் இங்கே நோண்டுறானுங்க, இவர் இங்கே வரப்போறாரு ஏன் சொல்கிறாங்க? சங்கி மனப்பான்மை.
ம் ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி PTRஐ வந்து இந்த பக்கம் இழுக்கிறதுக்கான வேலையெல்லாம் யார் பார்த்தான்னா அதிமுக, பாஜக, அப்புறம் நாத்தாக்கா.
ம்
நம்ம பாருங்க, PTR வந்து தேர்தலுக்கு காசே கொடுக்கல, அந்த கட்சியில் இருக்க ஒரே நேர்மையான ஆள், உனக்கு என்ன அக்கறை?
ம்.